ஆமாண்ணா, கதறண்ணா. இதுல வந்து இவ்வளவு கருத்து நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த ரத்த இதையும் வந்து இதன் இருக்கிறீங்க. இதுல வந்து ஒண்ணுமொரு விடயம் வந்து நாங்கள் இந்த காசா உலக இதுக்கு போகும் முதலன்னா நாங்கள் அந்த அதையும் நாங்கள் எத்தனை தடவை கதைச்சிருக்கிறோம். அந்த விடயம் அதையும் நாங்கள் தொட்டு தான் அந்த இந்த விடயத்தில் அதையும் நாங்கள் இணைக்கத்தான் வேணும். ஜேர்மன்ல இருந்து ஒரு நிசாண்ட சகோதரி அவ வந்து அனுரா அரச அனு- அனுரா வந்து ஐநா இதுல வந்து பேச்சை வந்து ஐநா ம், இது- இதுல வந்து நியூயார்க்ல பேசின பேச்சை வந்து அவ வந்து படம் காட்ட வேண்டாமாண்டு நடிப்புன்னு சொல்லி அவ வந்து வெளிப்படையா ந- எங்களை மாதிரி வந்து அவ வந்து தன் கருத்தை பகிர்ந்திருந்தவ. அதுக்கு வந்து அனுராண்ட IT wing அதில் வந்து அனுராண்ட ஐடி விங்கில் வந்து சிங்களவர்களை வந்து அவர்கள் அனுரா வந்து இயக்காமல் என்னத்துக்காண்டி எங்கட எங்கட மொழி பேசுகிற சகோதர மதத்தில் இருக்கிற முஸ் இஸ்லாமிய மதத்தில் இருக்கிற மக்களை வந்து பயன்படுத்தி அவக்கு மீ அவ மீது வந்து அவ சொல்லாத கருத்துக்கு கருத்து மீது வந்து அவதூறுகளை பரப்பினோம். அதிலேயும் வந்து இறுதியாக வந்து ஒரு இது பார்த்தேன், ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு பெண்ணை வச்சு ஒரு இஸ்லாமிய பெண்ணு தன்னை வந்து கரு கருதுறா. அவ வந்து இஸ்லாமிய மக்களாலேயே அந்த கீழே கொமெண்ட்டுக்கு போய் பார்த்து இஸ்லாமிய மக்களாலேயே வந்து வெறுக்கப்படுற ஒரு நபராக இருக்கிறான். ஆனால் அவன் அனுராக்கு பின்னால போய் இருக்கிறான். அனுராக்கு பின்னால போய் நிற்கிற அனைவரையும் பார்த்தாலும் தரக்குறைஞ்ச வார்த்தைகளால ஒருமையில ஒ- ஒரு அவதூறுகளை பரப்புற மனிதர்களா இருக்கணும். அது தமிழர் தமிழர் தரப்புல இருந்து பார்க்குற அனுராக்கு பின்னால போய் நிற்கிறார்களை பார்த்தாலே உங்களுக்கு வெளிப்படையாக விளங்குது, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு பின்னாலேயே அனுரா இருக்கிறார். அப்ப இவர்களை பார்க்கும்போது அனுரா எப்படிப்பட்ட இந்த ஒரு ஒழுக்கமற்ற மனிதர் என்றது இவர்கள் அந்த அவருக்கு பின்னால் நிற்கிற ஆட்களை பார்த்தாலே தெரியும் என்ன. அப்படி படும்போது வந்து இந்த விடயத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்களா அண்ணா?
சரி, இதுல நீங்க பல விடயங்களை பார்க்கணும். என்னென்றால் இப்ப அனுரா ஒழுக்கமற்றவர் அப்படி என்று நீங்க பார்க்கக்கூடாது.
ம். ம்.
அது அது மிக தவறு. இப்ப நீங்கள் ஒரு ஒரு மரத்துல வந்து பல காய்களும் கனிகளும் கிடைக்கும்.
ம்.
அதுல ஒன்று ரெண்டு தான் உதவாம இருக்கும்.
ம்.
அப்ப நாங்கள் அனுரா அவர்கள் சூட்சமங்களால ஈழத்தமிழர்களை வந்து விழுத்துறார் என்றது எமக்கு தெரிந்து நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டாலும் நாங்கள் அவர் மீது குற்றங்களை சுமத்தி விட முடியாது. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். சரி, தங்கை நிசா அவர்களுடைய பிரச்சனைக்கு வருவோம்.
ம்.
இந்த என்னென்றால் இந்த ஈழத்தமிழர்களுடைய இந்த விடயத்தில் இந்த பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அது நீங்கள் எங்களினுடைய அக்கா ஆனந்தி சசிதரன் அவர்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் பாராளுமன்றம் உள் சென்றாலும் கடைசியில் வேட்டியை கட்டியவர்கள் எல்லோரும் அவரையும் ஓட விட்டது போன்ற ஒரு காயை நகர்த்துவார்கள். இப்படி பலர் எங்களுடைய மண்ணில் பெண்களாக எழுந்து வருகின்ற போது அடித்து நொறுக்கினார்கள். அதனால் தான் ஒரு சில பெண்கள் இலங்கையினுடைய பெரும் பெரிய கட்சிகளோடும் சிங்கள கட்சிகளோடும் இணைந்து நின்று காலங்களை கடத்தினார்கள். இது ஒரு வரலாறு.
ம்.
ஆனால் இன்று இந்த போராட்டம் முடிந்த பின் இந்த நிசா போன்ற பிள்ளைகள் ஒரு சிலர் தான் இந்த ஊடகத்தில் இந்த உணர்வுகளை கடத்துபவர்களாக இருக்கிறார்கள். இப்ப மாவீரர்களுடைய பாடல்கள் என்றாலும் அல்ல மாவீரர்களுடைய ஒரு ஒரு பாடலினுடைய வரியை வெளியில் கொண்டு வர வேண்டும். என்னென்று கொண்டு வருவது? இப்ப நாங்கள் எழுதுகின்ற பாடல்கள் அத்தனையும் விடுயினம் இல்லை, ஓடவே விடுவதில்லை, தடை பண்ணி கொண்டே இருக்குது. அப்ப ஒரு பாடலினுடைய ஒரு வரியை ஏனும் உணர்வோடு கடத்த நினைக்கின்ற ஒரு பெண் பிள்ளையினுடைய ஊடக சுதந்திரத்தை அது எல்லோரும் வரவேற்க வேண்டும். இப்ப நாங்கள் ஈழத்தமிழர்களுடைய சார்பில் யாருமே போய் நாங்கள் முஸ்லிம் பிள்ளைகளையோ அல்லது சிங்கள பிள்ளைகளிடமோ நாங்கள் கேள்வியை கேட்டவர்கள் கிடையாது. அது கருத்து அவர்களுடைய சுதந்திரம். இங்கே நிசா அவர்கள் ஏன் பேசுகிறார்கள் என்ற புரிதலே அவர்களுக்கு இல்லை. இதுதான் இங்கே பிரச்சனை. இது புரிதலே எம்மவர்களுக்கே கிடையாது. அதை நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. நாங்கள் தொடர்ச்சியாக சகோதரர் சீமான் அவர்களை விமர் தொட்டி தட்டி காட்டுகின்ற போது எம்மை அவர்கள் எதிரியாக நினைக்கின்றார்கள். அதே போன்றுதான் இதுவும். இப்ப ஒரு கதிரண்ணாவினுடைய யூகம் என்ன, தேசிய தலைவரின் தேசிய தலைவர் அவர்கள் கற்றுக் கொடுத்த விடயங்கள் என்ன, இந்த இனம் எப்படி விடுதலையாகின்றது என்பதை இன்று கண்கூடா பார்க்கின்றார்கள். இன்று இந்த காசா விடுதலை பெறுகின்றதையும் ஒவ்வொருவரு எந்த மொழியிலிருந்து அவன் பிறந்தான் என்றது அல்ல, அவன் பேசுகின்றான் என்றது அல்ல, அவனினுடைய கோஷம் காசா என்று கத்துகின்ற கோஷம் மட்டும் விடுதலையாக பெற்றிருக்கிறது. இதைத்தான் நாங்கள் சொன்ன நாங்கள் ஈழத்தமிழர்களே எங்களுக்கு எல்லோரும் இந்தியாவை பொறுத்தளவில் எமக்கு எல்லோரும் தேவை என்பதற்காகத்தான் நாங்கள் அந்த பிரச்சாரங்களை மேற்கொண்டிருப்போம். அப்ப அதே போன்றுதான் இங்கே தங்கை அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த ஜனாதிபதி அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபைகளினுடைய மனித உரிமை பேரவையில் உரையாற்றி செல்கின்றார். இதான் இங்கே இங்கே இருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம். ஏனென்றால் இப்ப அவர் யூரோப்பில் எல்லோரையும் பார்த்து கொண்டிருப்பவர்கள், எல்லோரும் வாழ்றவர்கள். ஒரு ஜனாதிபதி என்றால் ரோட்டிலே திரிவார்கள், ஒரு சும்மா ஒரு ஷர்ட்டோடு ஒரு இது கோட்ஸை போட்டு அப்படியே திரிகிறவர்கள் தான் இங்கே இருக்கின்றவர்கள். இப்ப இவர்கள் எல்லோரும் தங்கள் மக்களுக்கு ஒரு வாழ்வியலை வாழ்வியலையை கொடுக்கின்றவர்கள். அது இப்ப இடம்பெயர்ந்து வந்து வாழ்கின்ற மக்களுக்கும் அடிப்படை வாழ்வை கொடுத்து விட்டு அவர்கள் போய் பேசும்போது அது அங்கே வலுவாக்கப்படும். அப்ப இதை பார்த்து வளர்ந்த பிள்ளையினுடைய மனங்களில் இருக்கின்ற விதம் என்னவென்றால், தரன், இங்கேதான் நாங்கள் உற்று பார்க்க வேண்டும். இந்த ஜனாதிபதி அவர்கள் வந்து ஒரு வருடங்கள் யாழ்ப்பாணம் செல்லுகின்றார், அந்த செம்மணிக்கு போகாமல் செல்லுகின்றார். அது இந்த பிள்ளைகளின், இந்த எங்களுடைய இந்த பெண் பிள்ளைகளினுடைய மனங்களை தர நிறைய பாதிக்கும். என்றால் இப்ப பெண் பிள்ளைகளினுடைய மனங்கள் எப்படி பாதிக்கப்படும் என்ற உங்களுக்கு தெரியும். இப்ப செம்மணி என்று எடுத்தாலே தங்கை கிருசாந்தி அவர்களினுடைய விடயம் வந்து எல்லார கண்ணுக்குள்ளும் நிற்கும். அப்ப அந்த ஏக்கம் ஒரு புறம், இன்னொரு புறம் இன்னும் இவர்கள் ஒரு நீதியை கொடுக்காமல் ஒரு வருடங்களாக எம்மை இழுத்தடித்து செல்லுகின்ற விடயங்களும் எம்மை துடைக்கின்ற விடயங்களையும் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் உற்று நோக்குகின்றார்கள். அதனால் அவர்கள் மனங்களில் இருக்கின்றதை இந்த ஜனாதிபதியிடம் கேட்பது, ஐயா நீங்கள் காசாவை பற்றி பேச போகின்றீர்கள் உலக தேசத்துக்கு, முதலில் எங்களை சரிப்படுத்துங்கள் என்று கேட்பதில் நியாயம் இருக்கிறது. அங்கே அவர் பேசுகின்ற போது அவர் என்ன வழியை சொல்லுகின்றார் என்றால், எங்களுடைய சகோதர இஸ்லாமியர்களினுடைய விடயத்துக்குள் வருகின்றார். ஏனென்றால் அவர் குறிப்பிடுகின்ற விடயம் என்றால், அவர்கள் எல்லோரும் என்னவென்றால் தங்களை தாங்கள் இஸ்லாமியர்கள் தங்களுக்கு ஒரு மொழி மொழி அடையாளம் தெரியாது என்றது போல் பலர் பேசுகின்றார்கள். ஆனால் உண்மையான எங்களுடைய இந்த ஈழ மண்ணில் பிறந்த எங்களுடைய இந்த தாயக பூமியினுடைய ஈழத்தமிழர்கள் என்று அழைக்கப்படுகின்ற இஸ்லாமியர்கள், மதத்தால் மட்டுமே அவர்கள் இறைவ வழிபாட்டை நிற்பவர்கள் மட்டுமே தங்களை ஒரு ஈழத்தமிழர்களாகவே அடையாளப்படுத்துகின்றார்கள். இது இப்ப வருகின்ற ஜெனரேஷன் உருவாகி கொண்டு வருகின்றார்கள். இது ஹிஸ்புல்லாவின் காலத்தில் ஒரு மிக பெரும் எதிர்ப்பாக இருந்த இந்த அலை இன்று குறைந்து அவர்கள் ஹிஸ்புல்லா யாரு, தங்களுக்கு தேவையில்லாத விடயங்கள் எல்லாம் ஊட்டியிருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டு இன்றைக்கு பல ஊடகங்களால் தங்களை ஒரு தமிழனாகவே அடையாளப்படுத்துகின்றார். அதை நாங்கள் வரவேற்க விடயம். ஆனால் இவர் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், உண்மையிலே நீங்கள் பாருங்கள், இன்றைக்கு இவ்வளவு பேர் வந்து இந்த பிள்ளைக்காக அது ஒரு பெண்ணை எப்படி பேச வேண்டும் என்ற ஒரு நாகரீகம் அல்லாமல், அதை நான் உங்களுக்கு தொடர்ச்சியா சொல்லுவேன், ஒருவருக்கு மொழி அடையாளம் என்பது இருக்க வேண்டும், அந்த மொழிக்குரிய கௌரவத்தை கொடுக்க வேண்டும். அப்ப இவர்கள் எதுகும் என்று ஒரு பெண் பிள்ளை வந்து துணித்தலாக ஒரு கருத்தை வெளியிடுகின்ற போது இவர்கள் அதை மூடி மறைப்பதற்கு ஓடி வருகிறார்கள் என்றால் அனுராக்காக இது அனுரா செய்ய போறது கிடையாது. அப்ப நாங்கள் அந்த இடத்திலும் நாங்கள் எல்லாத்துக்கும் அனுராவை நாங்கள் சொல்லி கொண்டு போக முடியாது. ஒரு மரத்துல எல்லாம் இருக்கும், நல்ல காயம் இருக்கும், நல்ல பூவும் இருக்கும், கூடாதும் இருக்கும். அப்ப இவர்கள் அதை பயன்படுத்துகின்றார்கள். இந்த ஆக்டிங் டீமாக நிற்பவர்கள் தங்களினுடைய அந்த லைக்குக்காக வந்துட்டு ஒரு நல்ல கருத்தா வைக்கலாம். சகோதரி அவர்களே, நீங்கள் அப்படி என்று வைப்பதுதான் முறை. ஆனால் நீங்க பார்த்தீங்கள் என்றால் எல்லாம் டேஷ் டேஷ் டேஷ். அப்ப இவர்களுக்கு மொழியினுடைய பற்றும் கிடையாது, ஒரு தனி மனித ஒழுக்கமும் கிடையாது, அவர்களுடைய குடும்பத்திலும் கூட அவர்களுக்கு ஒழுக்கம் கிடையாது. அப்ப இவர்கள் எல்லாமே என்று முந்தி அடித்துக்கொண்டு ஊடகங்களில் ஓடி வந்து பேசுகின்றார்கள் என்றால் இப்படியான எங்களுடைய ஈழத்தமிழர் தமிழர்கள் இனியும் வரக்கூடாதுன்றதை கவனமா இருக்கிறார். இப்ப அந்த பிள்ளைக்கு உஷா என்ன உஷா தானே ஆ நிசா, அந்த சகோதரி அவர்கள் ஊடகங்களுக்கு வருவதை பார்த்து இன்னும் நாலு பேர் வர வேண்டிய நேரத்தில் இப்படியான விமர்சனங்களை பற்றி வராமல் விடுவார்கள்.
சார்.
அப்ப இந்த யூகத்தையும் அவர்கள் வகிக்கின்றார்கள். நாங்கள் சொல்லுவது அதுதான். இதையெல்லாம் கடந்து நின்று உங்களுக்கு என்ன இணையதளம் என்பதும் கருத்து சுவம் என்ப சுதந்திரம் என்பதும் அது உங்களுடைய உங்கள் மனதில் இருக்கிறதை நீங்கள் பேசலாம். ஜனாதிபதி நீங்க எவரிடமும் கேட்கலாம். நீங்க பாத்தீங்க எல்லா ஜனாதிபதிக்கும் அடிச்சிருக்கணும், செருப்பறிஞ்சிருக்கணும், எல்லாம் நடக்குது, அதெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்குது.
எல்லாமே நாங்கள் கேட்கலாம், எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் அவர்களும் எந்த விடயத்தை கேட்க வேண்டும் என்கின்ற முறையில் கேட்க வேண்டும். ஒழுக்கமற்ற ரீதியில் கேட்பது அவருடைய பண்பும் அவருடைய பழக்கமும் அவர்களுடைய அடிப்படை குடும்ப கட்டுமானங்களே நமக்கு புரிகிறது என்றால் நாங்கள் அதை கடந்து போகலாம். இதை பற்றி பேச தேவை இல்லை. ஆனால் நாங்கள் எங்களுடைய கருத்தரங்கம், ஈழத்தமிழருடைய கருத்தரங்கம் சார்பாக நாங்கள் இப்படியான பிள்ளைகளுக்கு ஊக்குவிக்க வேண்டுமே தவிர இதை பயந்து ஒடுங்கிட வேண்டாம் என்பதை நாங்கள் சொல்ல கொடுக்க வேண்டும். அந்த சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த நேரத்தை இன்று நாங்கள் எடுத்திருப்போம். தர
ம். இன்றைக்கான நான் விடிய என்ன ஒலிம்பிக்கு வந்து அரசனை காட்சி கொண்டிருந்த விடயம் வந்து இந்த காசான போர் நிறுத்தமும் இனி நடக்க போகிற விடயங்கள் இப்படி என்று அவ கதைச்சு கொண்டிருக்கே. இந்த மண்டையில வந்து ஏதோ ஒரு இயற்கையாகவே வந்து இலங்கையும் காசாயும் வந்து இந்த ஒத்து வச்சு கணக்கா இது விடயங்கள் வந்து ஓடிக்கொண்டிருந்துச்சு. இது இனி வந்து காசாயம் வந்து இலங்கையில நடந்த மாதிரி தான் செய்ய போயிடமோ, இனி வந்து நெத்தன்யாகு வந்து மக்கள் மத்தியிலேயே அந்த இதை பார்த்தீங்கன்னா ம- மக்கள் மத்தியிலேயே பலத்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருந்த நேரத்துல தான் இந்த ரெண்டாயிரம் மக்களுக்கு மேற்பட்ட இஸ்ரேல மக்களை படுகொலை செய்யப்பட்டு அதுக்கு ஏழாம் தேதி அக்டோபர் மாதம் அதுக்கு பிறகு வந்து இவர் வந்து போர் என்று அறிவிச்சு தன் ஆட்சியை காப்பாற்றி இருந்தார். நல்ல ஆட்சியை கலைஞ்சிருக்கலாம் கலைஞ்சிருக்கிற சித்த சுச்சுவேஷனாக இருந்தது என்ன. அப்படி இருந்தபோது வந்து ஒரு போரை நடத்தி அறுபத்தெட்டாயிரம் மக்களுக்கு மேற்பட்ட ஆட்களை வந்து படுகொலை செய்து எத்தனையோ ரெண்டாயிரம் மக்களுக்கு பதிலளிக்கிறண்டு இவ்வளவு மக்கள் அதோட வந்து அந்த அந்த இது காசா இதையே வந்து சுடுகாடாக்கி வச்சுக்கிறாங்க. எல்லா கட்டிடங்களையும் உடைச்சு நொறுக்கி ஹாஸ்பிட்டல் அடிச்சு நொறுக்கி அது வந்து இங்க உலகத்துல ஃபுல்லா வந்து ஒரு எதிர்ப்பு வந்த பிறகுதான் அவ வந்து சர்வதேச இது வந்து சர்வதேச எழுந்த எழு இது எதிர்ப்புக்கு அவர்கள் வந்து மனத்தத்துவ ரீதியில இவர் வந்து மனத்தத்துவ ரீதியில வல்லுநர்ன்றது ஆயுத பலம் மட்டுமில்லை, மனத்தத்துவ ரீதியில வந்து மேற்குலகம் வந்து கொடி அந்த கொடியேந்தி பறக்குன்ற ரீதியில தான் இது வந்து அரபு நாட்டு மக்களுக்கு கிடைச்ச வெற்றி இல்லை. இது வந்து மேற்குலகத்தின் மனத்தத்துவ ரீதியான இது கோட்பாடு கிடைச்ச வெற்றியைத்தான் நான் இதை பார்க்கிறேன். இந்த எதிர்ப்பு வரும்போது அதை எப்படி உடனே மாத்தி ட்ரம்பை வந்து முன்னுக்கு வச்சு எப்படி இவர்கள் நாடகம் ஆடுகிறார்கள். ஆனா வந்து இனிமேல் வந்து இப்போதைக்கு போர் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. ஏன்னா உலகம் பார்த்து கொண்டிருக்குது, மக்கள் இந்த மனநிலை எப்படி இருக்குன்னு அவைக்கு தெரியும். என்னுடைய இப்போ இதன் இப்போ வந்து அந்த போர் நிறுத்தம் இதான் நினைவு. அதுக்கு பிறகு வந்து ஹமாஸ் இயக்கம் வந்து திருப்பி வருது. திருப்பி வந்து தங்களுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் எல்லாம் இப்போ நடு ரோட்டை விட்டு சுடுவது என்ன பேச்சுவார்த்தை நடக்குது.